ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் doctor Ravanan child specialist. இன்றைக்கி நம்ம பேச போகிறது குழந்தைகளுக்கிடையே இருக்கக்கூடிய பலவித பயங்கள். அந்த பயங்களை எப்படி நம்ம நீக்கிறது, அந்த பயத்தை விட்டு அவங்க வெளியே வரதுக்கு நம்ம எப்படிலாம் அவங்களுக்கு உதவலாம், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க சின்னதாக கொஞ்சம் இருட்டாக இருந்தால் கூட போக மாட்டாங்க. நைட்டில் பாத்ரூம் போகிறதுக்கு பெரியவங்களையே எழுப்பிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அன்றாடம் பார்க்குற பிரச்சனை. சரி, இதுக்கு எப்படியெல்லாம் நம்ம குழந்தைங்களை அந்த பயத்தை விட்டு வர்றதுன்னு பார்க்கலாமா? சரி, நம்ம விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற உபயோகமுள்ள வீடியோக்கள் உங்களை உடனே வந்து சேரும். சரி நண்பர்களே, அதாவது ஃபியர்ஸ் இன் children, இது ரொம்ப ரொம்ப காமன் தான். பெரியவங்க அளவுக்கு குழந்தைங்க தைரியமாக போக மாட்டாங்க எங்கேயும். ஒரு பக்கத்து ரூம் போகிறதுக்கு கூட பயப்படுவாங்க, பாத்ரூம் போகிறதுக்கு பயப்படுவாங்க, இருட்டாக இருந்தானா பயப்படுவாங்க. அவங்களே அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற கற்பனை சக்தி அதிகமாக இருக்கும். இங்கே இது ஒளிஞ்சிருக்குமோ, அது அங்கே ஒளிஞ்சிருக்குமோன்னு. ஸோ இதை வந்து நம்ம எப்படி படிப்படியாக சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட பேசணும். முக்கியமான விஷயம், குழந்தைங்கள அதுக்காக கிண்டல் பண்ணக்கூடாது, திட்டக்கூடாது. என்ன இது கூட தெரியலையா, ஏன் இது கூட போக மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திட்டக்கூடாது. பாத்ரூம் தனியாக போக தெரியல, இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கியே, இப்படியெல்லாம் நம்ம திட்டக்கூடாது. ஏன்னா இது நார்மல் தான் அப்படிங்கிறத முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி. அடுத்தது அவங்கக்கிட்ட பேசணும். எப்படி, என்ன பயம் உனக்கு, பேய் பயமா, பூதம் பயமா, பிசாசு பயமா, அப்படின்னா என்ன, பேய்னா என்னன்னு பார்த்துருக்க நீ, யார் சொன்னது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி விவரமாக பேசணும். அப்படி பேசும்போது அவங்களுக்கு அப்படி ஒன்றே கிடையாது, தேவையில்லாத பயம், அது தேவையில்லாத கற்பனையினால விளையிற பயம் அப்படின்லாம் சொல்லி அவங்களுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி அவங்கள நல்லா கவுன்சில் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இருட்டை பார்த்து தான் பயப்படுறாங்க அப்படின்னா ஒரு இடத்துக்கு கூட்டு போயிட்டு வெளிச்சமாக இருக்கும்போது என்னென்ன இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி காட்டணும். அப்புறம் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு இப்போ என்னென்ன இருக்க போகுது, அதே பொருள் தான் இருக்க போகுது, மீண்டும் லைட்டை போட்டு காட்டணும். பார்த்தியா? ஸோ இப்போ லைட்டை ஆஃப் பண்ணாலும் லைட்டை ஆன் பண்ணாலும் இதே விஷயங்கள் தான் இருக்க போகுது. நீயா கற்பனை பண்ணிட்டு அங்கே இருட்டில் பேய் இருக்குது, பிசாசு இருக்குன்னு யாரோ சொன்னது, இல்லை பிள்ளைகளுக்கு இடையில ஸ்கூலில் இல்லை மற்றவங்க யாராவது பயமுறுத்ததை வச்சு நீ கற்பனையில் பயப்படுற, ஸோ அதனால் பயப்பட வேண்டியதில்லைன்னு அவங்களுக்கு திரும்ப விளக்கணும். அதே போல் சில குழந்தைகள் வந்து ஃபேவரேட்டாக அவங்க அம்மா வந்து இந்த பக்கம் படுத்துக்கிட்டாங்கன்னா பயம் இல்லைன்னு. ஸோ அப்போ அம்மாவோட அருகாமை, அப்பாவோட அருகாமை, தாத்தா பாட்டியோட அருகாமை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் தூங்கும்போது ரொம்ப பயப்படுவாங்க, லைட் ஆஃப் பண்ணால் கூட பயப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேவரேட் டாய்னு ஒன்று இருக்கும். அந்த டாய் அவங்க கையில் கொடுத்தணும். இந்த பாரு உன்னோட டாகி டால் இல்லை உன்னோட டெடி பேர், இதை கட்டி பிடிச்சிக்கிட்டுன்னா அவங்க எல்லாம் பயம் எல்லாம் பறந்து போயிடும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அதை அந்த டாய் இருக்கிற வரைக்கும் அது ரொம்ப தைரியமாக ஃபீல் பண்ணும். ஸோ அதை நம்ம கொடுத்து வைக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா சரி இந்த மாதிரி லைட் எரியுது, நீ பேசாமல் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தூங்கின பிறகு லைட்டை ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை லைட் ஆஃப் பண்ணின உடனே அவங்க வந்து முழிச்சுக்கிட்டு திரும்ப லைட்டை போடுன்னா இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் கொடுக்கலாம். ஸோ இது எல்லாத்த விட இன்னொரு முக்கியமான விஷயம், தூங்கும்போது அவங்க மைண்டை காம் ஆக்கிறதுக்கு நல்ல கதைகளை, தேர்ந்தெடுத்த கதைகளை, வீர தீர கதைகளை, அந்த கதைகளில் வந்து பெரிய ஹீரோ வரணும். அந்த ஹீரோவாகவே அந்த குழந்தைய நினச்சிக்கணும். உன்ன மாதிரி தான் அந்த குழந்தை, ரொம்ப அறிவாளி, ரொம்ப தைரியசாலி, ரொம்ப புத்திசாலி, உன்ன மாதிரியே குழந்தை அது. அந்த குழந்தை வந்து என்னென்னலாம் சாகசம் பண்ணுச்சு பாரு, புலியை பார்த்து பயப்படல, இருட்டில் பயப்படல, பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து தன்னோட வீரத்தால் ஜெயிச்சது. இந்த மாதிரி கதைகளை நம்ம தேர்ந்தெடுத்து அந்த குழந்தைங்களை உற்சாகம் ஊட்டுற வகையில், அவங்களோட உள்ளம் உறுதியாகிற வகையில், தைரியம் அதிகமாகிற வகையில் அவங்களுக்கு பல கதைகளை சொல்லி தூங்க வைக்கணும். அப்போ தூங்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க மைண்ட் உள்ள தான் ஒரு பலசாலி, தான் ஒரு அறிவாளி, தன்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது, தாங்கிட்ட இந்த டாய் இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த ஆபத்தும் கிடையாது, நம்ம பக்கத்தில் அம்மா இருக்கிற வரைக்கும் எந்த ஆபத்தும் கிடையாது. இப்படி பல விதங்களில் தான் அந்த குழந்தையோட ஃபியரை நம்ம குறைக்க முடியும், இல்லை மொத்தமாகவே மறைய வைக்க முடியும். வளர வளர அவங்க கற்றுப்பாங்க தான், ஆனால் அதை கொஞ்சம் நம்ம வேகப்படுத்தணும். அதே போல் சின்ன வயசுல ஏற்படுற பயமே வந்து ரொம்ப நாளைக்கு நீடிச்சதுன்னா அவங்களோட பயங்கள் மேலும் மேலும் பல விஷயங்களுக்கு பயந்துகிட்டே இருப்பாங்க. அதனால் ஒவ்வொரு பயத்தையுமே நீங்கள் பேசி தெளிவடை செய்து அவங்க வந்து தெளிவாகி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எந்த காரணத்தை கொண்டும் பயப்பட மாட்டாங்க. ஸோ என்ன நண்பர்களே, நான் கொடுத்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பல உபயோகமுள்ள தகவலோடு உங்களை வந்து பார்க்குறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மருத்துவன் Ravanan. நன்றி, வணக்கம்.